umaiyaaltamilchannel subscriber எல்லாருக்கும் வணக்கங்க. வீட்டில் நிறைய பேருக்கு இருந்தாப்புல உடம்பு சரியில்லாமையோ இல்லை ஏதோ பறி கொடுத்தது மாதிரி அப்படிலாம் நமக்கு தோணும். இதற்கு காரணம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறத வெளியேற்றுவதற்கு ஆன்மீக ரீதியாக நம்ம sambrani thoopam போடணும் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய வகையான sambrani தூபங்கள் போடுறது இருக்கு. இது மகிஷாஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான sambrani thoopam தாங்க. இதை நீங்கள் இதை பொடிச்சு இதை நீங்கள் சாம்பிராணியோட கலந்துக்கணும். இதை செவ்வாய்க்கிழமைகளில் இல்லை வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலம் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்களில் இதை நீங்கள் சாம்பிராணியில் போட்டீங்கன்னா இது அசல் அந்த தேவி மகிஷாஷி மாதிரியே நடனமாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் வெளியேறி நல்ல positive vibes கிடைக்குங்க. இதை நான் ஓதுவார் கடையில் தான் வாங்கியிருந்தேன். இதை நீங்களும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் இதை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி இதை நீங்கள் போடக்கூடிய sambrani தூபத்துடன் இதையும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. மறந்துடாதீங்க, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமைகளிலும் ராகு கால வேளைகளில் இந்த sambrani தூபத்தை நீங்கள் போட்டுட்டு வர்றதுனால நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது போன்ற தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.